தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். அனைவரும் நலமா இருக்கீங்களா? நீங்க நலமோட வாழ முருகப்பெருமானை வணங்கி ஒரு நல்ல நாள்ல உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. கண்டிப்பா இந்த நல்ல நாள்ல ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தான் நம்ம பத்தி பேச போறோம். என்னன்னா, பொதுவாகவே நாலேஜா ஒருத்தர் இருக்கிறாரு, நல்ல சிந்தனையோட இருக்காரு, ஒருத்தர் நல்ல வளர்ச்சி நிலையில இருக்காரு, ஒரு பிசினஸ்ல ரொம்ப மிகப்பெரிய செல்வாக்கா இருக்காரு, எந்த பிசினஸ் செஞ்சாலும் அவர் சக்சஸ் ஆகுறாரு. நம்ம பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்குலாம் ஒரு சிலர் இருப்பாங்க. நம்மளே பார்ப்போம், என்னடா அவருக்கு மட்டும் இப்படி இருக்காங்க, நம்மளும் உழைக்கிறோம், நம்மளும் பாடுபடுறோம், நமக்கு மட்டும் ஏன்டா இவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு கூட நம்ம நிறைய நேரங்களில் யோசனை பண்ணியிருப்போம். அந்த சூழலை உருவாக்குறவரே புதன் தான். ஏன்னா நம்ம நல்லா திங்க் பண்ணி நல்லா பாசிட்டிவா நம்மளை வச்சுக்கிட்டா தானே நம்ம அடுத்த கட்ட லெவலுக்கு போக முடியும். அப்பேற்பட்ட புத பகவான் இந்த டைம்ல இந்த ஜூன் மாசத்துல கரெக்டா 17ஆம் தேதி அன்னைக்கு, 14ஆம் தேதி அன்னைக்கு கரெக்டா அவர் எங்க போறாரு அப்படின்னா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போறார். அந்த மிதுன ராசிக்கு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் தான் அந்த ராசியுடைய சொந்த வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். கிரகங்களின் அதிபதியே புத பகவான். அப்பேற்பட்ட புதன் ராஜாகன்னு சொல்லக்கூடிய கிரகங்களின் ராஜான்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானோட இணைகிறார். அந்த ஒரு சூழல் அவருடைய சொந்த வீடு, அது இல்லாம சூரியனோட இணைகிறாரு. இது இல்லாம ராசி, உங்க ராசின்னா பொதுவாகவே பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே சுக்கிரன் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே விரும்புவோம் அல்லவா? அந்த சுக்கிர பகவானும் இணைகிறார். அப்ப கிட்டத்தட்ட 3 கிரகங்களுடைய இணைவு கிட்டத்தட்ட இந்த ஒரு ஷார்ட் பீரியட் அப்படின்னா ஜூன் 14ல இருந்து கிட்டத்தட்ட 29, ஒரு 15 நாள் தான். ஆனா இந்த 15 நாள் இந்த 3 கிரகங்கள் இருக்காங்க. இந்த 15 நாளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து கிட்டத்தட்ட அது ஒரு 6-7 நாள் கழிச்சு அதுக்கப்புறம் தான் மாறாரு. ஆனா என்னன்னா ரெட்டை பயிற்சிங்கிறது இந்த புதனை மட்டும்தான். இந்த புதன் பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா வந்து மிதுன ராசி கடகராசிக்கு பயிற்சியா இருக்க முடியும். பலதரப்பட்ட நன்மைகளை உங்களுக்கு செய்யறார். அவரு என்னெல்லாம் செய்ய போறாரு, உங்களுக்கு எந்த அளவுக்கு பாசிட்டிவா வச்சுக்க போறாரு அப்படிங்கிறத மிக டீட்டெயில் நம்ம பார்க்க போறோம். ரிஷப ராசி, ரிஷப ராசியில பிறந்த உங்களுக்கு புதன் பகவான் என்ன செய்ய போறார் இந்த புதன் பெயர்ச்சியில அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த புதனுடைய peyarchi அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு peyarchi. உங்க ராசிக்கு 2ல் இருந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன், உங்க ராசிநாதனான சுக்கிரனோடு இணைந்து, ராசிக்கு 4 சூரியனுடன் இணைந்து கிட்டத்தட்ட திரி கிரக யோகத்தோட அவருடைய செயல்பாடு உங்களுடைய தொழில்ல மிகப்பெரிய நல்ல நன்மையில கொடுக்க போறார். முதல்ல சொன்ன மாதிரி புதன் பொறுத்த வரைக்கும் ஒருத்தருடைய வலிமையும் அவருடைய எண்ணங்களும் சிந்தனையும் ஒரு நல்ல புத்தி, நல்ல புத்தியோட நல்ல அறிவோட ஒரு செயல்பாடு செய்யறதுக்கும் ஏதோ கண்ணை கட்டி விட்ட மாதிரி செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்ப நம்ம அறிவு நுணுக்கமோட செய்யக்கூடிய செயலாக செஞ்சும் கூட ஒரு சில தோல்வி அடைகிறத நம்ம பார்க்கிறோம். அப்பேற்பட்ட சூழலை அந்த கிரகத்துடைய வீக்னஸ் இருக்கும்போது அப்படிதான் நடக்கும். இப்ப கிரகத்துடைய பலம் வாய்ந்த நேரமும் நம்ம சொல்லலாம். அப்ப புதனும் நட்பு அந்த வீட்டுல ஆட்சி பலம் பெறாரு, பொதுவாக சுக்கிரனும் நட்பு நிலை பெறாரு, சூரியன் சமநிலை பெறாரு. இப்ப இந்த சூழல்ல அந்த திரிகிரக யோகம் கிடைக்கிறப்ப என்ன ஆகும் இந்த 15 நாள் அப்படின்னா, உங்களுடைய தொழில் பிஸ்னஸ்ல புதிய உத்திகள், புதிய வாய்ப்புகள், உங்களுடைய தனிப்பட்ட ஃபேமிலி விஷயங்கள், தனிப்பட்ட உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் எதுவாயினும் உங்களுக்கு ஒரு அளவுக்கு அந்த சேஞ்ச் ஓவர், உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கோ அந்த கஷ்டத்தை வெளியே வரக்கூடிய ஒரு நல்வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இந்த டைம் பீரியட்ல நீங்க ஒவ்வொரு விஷயத்தை யோசனை பண்ணி திட்டமிடலோட எதை செய்தாலும் கவனமா செஞ்சு இப்படிதான் பண்ணுங்கிற ஒரு வரையறை வச்சு நீங்க பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு ரெண்டுல குடும்பஸ்தானத்துல இருக்கிறதுனால பொதுவாக வந்து ஃபேமிலியோட கன்சிடர் பண்ணுங்க. நீங்க எதை செய்யறதா இருந்தாலும் உங்களுடைய மனைவிகிட்டையோ அல்லது உங்களுடைய அப்பா கிட்டையோ அல்லது உங்களுடைய தாய்கிட்டையோ அல்லது உங்களுடைய கணவர்கிட்ட யார் இருக்காங்களோ அவங்ககிட்ட அவங்களுடைய தேவைகள் என்ன, என்ன சூழல் இருக்கீங்க, என்ன மாதிரியான பிரச்சனை இருக்கீங்க, இதை எப்படி நம்ம பண்ணால் நல்லா இருக்குங்கிறத பிளான் பண்ணி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எதை செய்தாலும் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்க போகுது. அது மெயினாக உங்களுடைய சுய தொழில் ரொம்ப நல்லா இருக்கும். அதே வந்து வேலை இல்லாமல் வேலை இருந்தும் கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு இந்த 15 நாள்ல பெரிய அளவுக்கு மாற்றங்கள் வரல அப்படின்னாலும் கூட ஓரளவுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு சூழல், ஓரளவுக்கு திருப்திகரமான ஒரு சூழல். வேலையிலிருந்த பிரச்சனை மேலதிகாரியுடைய டார்ச்சரா இருக்கலாம், அல்லது கீழே பயணிக்கிறவங்களோட டார்ச்சரா இருக்கலாம், அல்லது உடன் பயணிக்கிற நபர்னால் டார்ச்சர் இருக்கலாம். ஏதாவது ஒரு டார்ச்சர் ஆகிட்டே இருக்கீங்க, ரொம்ப டென்ஷனா இருக்குங்க, வேலையை விட்டலாமாங்கிற முடிவு பண்ணலாம்னு இருக்குங்க அப்படின்னு இருந்தீங்கன்னா கண்டிப்பா அவசரப்படாதீங்க. இந்த 15 நாள்ல நீங்க ஓரளவுக்கு பீஸ்ஃபுல்லா கரெக்டாக கொண்டு வாங்க. உங்களுக்கு என்னன்னா இது ஒரு விதை மாதிரி தான். இந்த விதை வந்து விருட்சமாகலாம், மரமாகலாம், பெரிய அளவுக்கு வளரலாம். அதனால ஒன்றும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஓவர் காத்துட்டு இருக்கு. அதே மாதிரி ஃபேமிலியில வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானத்துல வந்து புதன் ஆட்சி பலம் பெறதுனால இந்த காலகட்டத்துல குடும்பத்துக்காக ஒரு சில செலவுகள், குடும்பத்துக்காக ஒரு வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, அதுவும் வந்து வண்டி வாகனங்கள் வாங்குறது, ஃபேமிலி சார்ந்த ஒரு விஷயங்களுக்கான செலவுகளை நீங்க தாராளமா பண்ணலாம். நீங்க வந்து சேவிங்ஸ் பண்ணி அதை வந்து பின்னாடி பார்த்துக்கலாம்னு நினைக்கிறதுக்கு பதில் இருக்கிறத வச்சு ஏதோ ஒன்று பொருள் சேர்க்கை பண்ணிக்கிறது ரொம்ப புத்திசாலித்தனம். இல்லைங்க என்கிட்ட பெருசாக ஒன்றும் ஆதாயமா இல்லை, கடனை வாங்கி ஏதாவது பண்ணலாமா அப்படின்னா தாராளமா ஒரு கடனை பெரிய கடனை வாங்காம சிறு கடன் வாங்கி பண்ணலாம். இதை இங்க நீங்க மைண்ட்ல வச்சுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் கல்விக்கான முடிவுகள், கல்வி சார்ந்த முடிவுகள் எடுக்கக்கூடிய ஏதாவது ஒரு காலேஜ் தேர்ந்தெடுக்க போறீங்க, ஒரு ஸ்கூல் தேர்ந்தெடுக்க போறீங்கன்னா இந்த டைம் பீரியட்ல நீங்க எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு நல்ல முடிவாக இருக்கும். அதையும் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நரம்பு உபாதைகள், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல மாற்றமும் நல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா அது வந்து கிளியராகி வெளியே வர்றதுக்குமான வாய்ப்புகள் கூட உண்டுங்க. ஆக மொத்தத்தில் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் கிடையாது. இந்த புதன் பயிற்சி, இரட்டை பயிற்சி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல வளர்ச்சியும் கட்டாயமாக கொடுக்குங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்க புதனுடைய பயிற்சி எந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை செய்து எந்த அளவுக்கான மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத. ஆனால் நிறைய பேருக்கு நிறைய கேள்வி எப்பவுமே இருக்கிறது தான். நான் ரொம்பவே பாசிட்டிவாக இருக்கிறேங்க, ரொம்பவே என்னால் வந்து என்ன அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுமோ எல்லாமே ஹார்ட் ஒர்க் பண்ணுறேங்க.
எல்லாமே பண்ணியும் கூட எனக்கு வந்து வளர்ச்சிங்கிறது வரல அப்படிங்கிறது ஒரு சிலருடைய கேள்வியா இருக்கு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, சார் என்னால் எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கவே முடியல, ஏன்னா எனக்கு ஏதாவது ஒரு வகையில் எனக்கு தடை அதிகமாக வர்றதுனால என்னால் அடுத்தடுத்த வேலைகளை என்னால் செய்ய முடியல, அதே மாதிரி ஃபேமிலிக்குள்ள அடிக்கடி பெரிய சிக்கல்கள் நான் சந்திச்சுட்டே இருக்கேன், குடும்ப வாழ்க்கையில நிறைய சங்கடங்களை நான் சந்திக்கிறேங்க அப்படின்னு சொல்றவங்களே நம்ம பார்க்கிறோம். இப்பேற்பட்ட சூழல்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா 9 கிரகங்கள், நவகிரகங்கள், 9 கிரகங்கள் நம்ம சொல்றோம். இதுல ஒவ்வொரு கிரகங்களுடைய தன்மையை வேறுபாடு மாறுபட்டுட்டே இருக்கும். ஆனா உங்களுடைய பிறப்பு பலன் அப்படிங்கிறதுல என்ன மாதிரியான பலன்ல நீங்க பிறந்திருக்கிறீங்க, ஏதாவது கர்மாவுடைய சுவடு உங்க ஜாதகத்துல இருக்குதா இல்லையா, உங்களுடைய வாழ்க்கை தரம் எந்த அளவுக்கு உயர்நிலை அடையக்கூடிய வாய்ப்பா உங்க ஜாதகம் இயங்கிட்டு இருக்கு, எப்போ உங்களுக்கு அந்த மாதிரியான யோகம் வருது, உங்க ஜாதகத்துல என்ன மாதிரியான பாசிட்டிவ் திங்கிங்ஸ் நிறைய இருக்கு, உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் திங்கிங்ஸ் எப்போ உங்களுக்கான பாசிட்டிவ்ல வந்து உங்க லைஃப்குள்ள வரப்போகுது, இப்படிங்கிற மிக தெளிவான விளக்கங்களை நம்ம சுய ஜாதகங்கள் செக் பண்றது மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நிறைய பேர் நிறைய இடங்களில் ஜாதகங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனா ஒரு சரியான ஒரு வழிகாட்டியோ சரியான வழிமுறையோ இல்லாம இன்னுமே தடுமாறிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அருகில் இன்னும் பெஸ்டான அஸ்ட்ராலஜர் கன்சிடர் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க நம்ம மூலியமா பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்முடைய ஆபீஸ் வந்து கோயம்புத்தூர்ல ராமநாதபுரம் ஜிம் ஆஸ்பத்திரிக்கு நியர்பை தான் நம்முடைய ஆபீஸ் இருக்கு. நேர்ல வர முடிஞ்சவங்க வாங்க, நேர்ல வர முடியாதவங்க ஃபோன் கன்சல்டிங்கிற ஒரு நல்ல ஆப்ஷன் இருக்கு. நீங்க வந்து வாட்ஸ்அப்ல date of birth, time and birth place detail WhatsApp பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஜாதகத்தை ஃபிக்ஸ் பண்ணி டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்க ஜாதகத்தை மிக தெளிவாக நீங்க நேரில் வந்தால் எப்படி பார்ப்போமோ அந்த மாதிரி ஜாதகத்தை பார்த்துக்கலாம். அதுக்கான வழிமுறைகள், அதுக்கான வாழ்க்கை தரத்துக்கான நல்ல ரெமெடி என்ன பண்ணலாம் அப்படிங்கிற உங்களுக்கு ஐடியாலாம் நான் ஃபாலோ பண்ணி சொல்லி கொடுக்குறேன். அதை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் வரும். இதை பற்றி கவலைப்படாதீங்க. நல்ல நன்மைகள் உங்க லைஃப்ல வரப்போகுது. அதே மாதிரி இன்னும் நல்ல நல்ல வீடியோக்களை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.